வணக்கம் அன்பான சிம்மராசினியர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலன். விசுவாசு வருடத்திய மாத பலன்களிலே டிசம்பர் மாதம் 1/12/2025 கார்த்திகை மாதத்திற்கு 15ஆம் தேதி திங்கட்கிழமையில் வளர்பிறை திதியில் ஏகாதசி திதியில் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. குலதெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு, வீரனார் பகவானின் ஆசீர்வாதத்தோடு, நவகிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு சிம்ம ராசிக்காரநேயர்களுக்கு இந்த மாதங்களிலே நவகிரகங்கள் பவனி வருகின்றது என்பது ராசியிலே கேது பகவானும், மூன்றாம் இடத்திலே புதன் பகவான் 2 11 கூட யோகத்தை கொடுக்கக்கூடியவரே இரண்டாம் இடத்திலே இருக்கின்ற ஒரு அற்புதம் என்பது, நாலாம் இடத்திலே சிம்ம ராசிக்கு செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களும் இருக்கின்ற ஒரு அற்புதம் என்பதும், எட்டாம் இடத்திலே சந்திரன் சனி அமைய பெற்று சிம்ம ராசிக்கு 12ஆம் இடத்திலே குரு பகவான் அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. இந்த மாதங்களிலே அமாவாசை திதி என்பது டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி நடைபெறுகின்றது. விருப்பமுள்ள நேர்கள் அமாவாசை திதியிலே கலந்து கொண்டு பெரியோர்களின் ஆசீர்வாதங்களும் முன்னோர்கள் விட்டு சென்றவர்களுக்கு அவர்களுடைய அனுகிரகத்தை பெற இந்த அமாவாசை திதியை தர்ப்பணங்களை கொடுக்கலாம். பசுக்களுக்கு தானம் செய்யலாம். இது உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய முன்னேற்றத்திற்கும் ஒரு அற்புத உயர்வுகளை கொடுக்கும். அந்த வகையிலே சிம்ம ராசி என்பது அல்லு புகழும் அயராது உழைக்கக்கூடிய ஒரு நெருப்பு ராசி, ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ராசி அதிபதி நாலாம் இடத்திலே அமைய பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்ற அற்புதம் என்பது மாதத்திலே மாதம் பிறக்கின்ற நாட்களிலே நாலுக்குடையர் சுகாதிபதி செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் 3 10 கூடையவரும் தொடர்பு பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலும் உங்களுக்கு தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே சிம்மராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது, அமைப்புகள் கொடுக்கின்றது. ஆறாம் இடத்ததிபதி ஏழுக்குடையவர் எட்டாம் இடத்திலே மறைந்து இரண்டாம் இடத்தை பார்க்க இருக்கின்றார். 6 7 கூடையவர் கணவன் மனைவிகளையும் தொழில்களையும் வேலைகளையும் சொல்லக்கூடியவர், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திலிருந்து சந்திரன் விரையாதிபதியுடன் எட்டாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்திலே இந்த மாதம் ஆரம்பத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு. 12ஆம் இடத்ததிபதியும் 6 கூடையவரும் 6 8 தொடர்புகள் உங்களுடைய எட்டாம் இடத்திலே இருந்து இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற சற்று 2-3 நாட்களுக்கு சற்று கவனமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. தேவையில்லாத கொடுக்கல் வாங்கல்களிலே சிக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஆரம்ப முற்பகுதியில் இருக்கிறது. பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றத்தையும் உங்களுக்கு கொடுக்க போகின்ற ஒரு அமைப்பு. சந்திர பகவான் 2.5 நாட்களுக்கு ஒரு ராசியை கடக்கக்கூடிய மிகவும் நவகிரக நாயகர்களிலே வேகமாக செல்லக்கூடிய சனி பகவானும் ஸ்லோவாக செல்லக்கூடிய சனி சந்திரன் தொடர்பு என்பது ஸ்லோவாக செல்லக்கூடிய சனி பகவானும் தொடர்பு பெறுகின்ற காரணத்தினாலே சற்று கவனம் ஆரம்பத்தில், பிற்பகுதியில் நல்லதொரு மாற்றம். ஆனாலும் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதம் உங்களுக்கு ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்ற அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. சிம்ம ராசிக்கு சிம்மாசனத்தின் அதிபதி சுகஸ்தானத்திலே பலம் பெற்று ராசி அதிபதி பலம் பெற்று செவ்வாய் பகவானுடன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற செவ்வாயினுடைய தொடர்பு சுக்கிர பகவானுடைய 3 கிரகங்களின் தொடர்பு தொழில் சம்பந்தப்பட்ட நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளில் டிசம்பர் மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது.
சிம்ம ராசிக்கு டிசம்பர் மாதங்களிலே புதன் பகவான் என்று சொல்லக்கூடிய டிசம்பர் 6ஆம் தேதி 3ஆம் இடத்திலே துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாக இருக்கின்றார். இந்த சிம்ம ராசிக்கு 4ஆம் இடத்ததிபதி விருச்சிக ராசி அதிபதி செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடியவர் டிசம்பர் 7ஆம் தேதி 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாக இருக்கின்றார். குரு பகவான் டிசம்பர் 7ஆம் தேதி உங்களுடைய 12ஆம் இடத்தில் இருந்து லாபசானத்துக்கு மாற இருக்கின்ற அற்புதம். லாபசானத்திலிருந்து 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கின்றார் இந்த டிசம்பர் மாதங்களிலே. இந்த மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் பயிற்சிகள் என்பது புதன், செவ்வாய், குரு பகவான், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் டிசம்பர் 19ஆம் தேதி விருச்சிக ராசியில் இருந்து தனுசு ராசிக்கு 5ஆம் இடத்தில் செல்ல இருக்கின்றார். இந்த காலகட்டங்களிலே இந்த மாதங்களிலே செவ்வாய், சூரியன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் தொடர்புகள் என்பது குரு பகவானுடைய தொடர்புகளோடு 4-5 கிரகங்கள் உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணத்தில் இருந்து 11வது இடத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதம் சிம்மராசிக்கார நேயர்களுக்கு இந்த மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்ற இந்த அமைப்பு என்பது 12 வருடங்களுக்கு ஒரு முறை கிடைக்கப் பெறுகின்றது இந்த அமைப்பு. ஆனாலும் இந்த மாதங்களிலே குருவின் தொடர்பு என்பது மிக அற்புத உயர்வுகளை உங்களுக்கு கொடுக்கப் போகின்ற ஒரு அமைப்புகள் என்பது இருக்கின்றது. குரு பகவானுடைய தொடர்பு என்பது இந்த பூர்வ புண்ணிய சாணத்திலே கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு என்பது இந்த 12 வருடத்துக்கு ஒரு முறை கிடைக்கப்பெறுகின்ற அற்புதம் என்பது இருக்கின்றது. அந்த வகையிலே 5ஆம் இடத்திலே உங்களுக்கு 5 கிரகங்களின் தொடர்புகள் கிடைத்து இந்த உங்களுடைய பூர்வ புண்ணியம் குலதெய்வங்களின் அருள் கிடைக்காதவர்களுக்கு கூட கிடைக்கப்பெறுகின்றது. சிந்தனைகளிலே தெய்வம் சார்ந்த அருள் கடாட்சம், தெய்வங்களின் அனுகிரகம் கிடைக்கப்பெறுகின்றது. பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய குலதெய்வங்களின் அருள் கிடைக்கப்பெறுகின்றது. குழந்தைகளால் அருள் வாக்கும், குழந்தைகளால் செல்வங்களும் செழிப்புகளையும் பெறக்கூடிய அற்புதம் என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே இருக்கின்றது. உங்களுக்கு சிம்மராசிக்கார நேயர்களுக்கு சிம்மம் என்பது சிம்மாசனத்தின் போன்று இருக்கக்கூடிய ராசிக்கார நேயர்களுக்கு 5ஆம் இடம் என்பது உங்களுடைய பூர்வ புண்ணிய சாணம் 9ஆம் இடமாகவும் மாறப்பெறுகின்றது. காலபுருஷ தத்துவத்திற்கு இந்த 5ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஆசை அபிலாஷை என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்திலே இந்த மாதம் என்பது அமையப்பெறுகின்றது. சிம்மம் என்பது சிம்மாசனத்தின் அதிபதியும் சுகசானத்திலே இருந்தும் அவரும் 10ஆம் இடத்தை பார்க்கின்றார். தொழில்களிலே நல்லதொரு மாற்றம், 6ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்புகள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு வகையிலே 6ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 8ஆம் இடத்திலே மறைந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். ஒரு சிலருக்கு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. ஆனாலும் குருவின் தொடர்புகள் என்பது உங்களுடைய சிம்ம ராசிக்கு 7ஆம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்றது. கூட்டாளிகளால் நண்பர்களால் தொடர்புகள். 7ஆம் இடத்திலே ராகு பகவான், ராசியிலே கேது பகவானும் ஒரு சில தடுமாற்றங்கள் தடை தாமதங்கள் இருக்கின்ற அமைப்புகளில் இருக்கின்றது. ஆனாலும் 7ஆம் இடத்திலே ராகு பகவானை குரு பகவான் சுய நட்சத்திரத்திலே பஞ்சமாதிபதி பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே கிடைக்கின்றது. கணவன் மனைவிகளால் வரன் கிடைக்காதவர்கள் வரன் கிடைக்கப் பெறுகின்றது. இந்த டிசம்பர் மாதங்களிலே கார்த்திகை மாதம் என்பது 15 நாட்கள் முழுக்க இருக்கின்ற காரணத்தினாலே மாதத்தின் முற்பகுதியிலே ஒரு சிலர் சுபமங்கலமான மாதமாக சுகசானத்திலே சுபமங்கலம் என்று சொல்லக்கூடிய மங்களகாரகணம் அமையப்பெற்று இந்த மங்களகாரகனுடைய தொடர்பு, சுக்கிர பகவானுடைய தொடர்பு, உங்களுக்கு முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகனுடைய தொடர்பு பெறுகின்ற பொழுது பெண்களால் பெரிய மனிதர்களால் தொடர்புகள் கிடைத்து கல்யாண வைபவங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சுகஸ்தானத்திலே தாய்மார்களின் அன்பு ஆதரவு, வீடு வாசல் சொத்து சுகங்களால் நல்லதொரு நட்பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. டிசம்பர் மாதங்களிலே நவகிரக நாயகர்கள் உங்களுக்கு பவனி வருகின்றது என்பது 3ஆம் இடத்திலே புதன் பகவான், 4ஆம் இடத்திலே செவ்வாய் சூரியன் சுக்கிரன், மீண்டும் இந்த செவ்வாய் சூரியனும் 5ஆம் இடத்துக்கு பயிற்சியாகியும் சுக்கிர பகவானும் 19ஆம் தேதி டிசம்பர் பயிற்சியாகியும் குரு பகவானுடைய தொடர்பு 5ஆம் இடத்திலே கிடைக்கப் பெறுகின்ற அற்புதம். சிந்தனைகளிலே தெய்வங்களின் அருள் கிடைக்கப் பெறுகின்றது, பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கப் பெறுகின்றது, தகப்பனார்களின் ஆறுதல்களும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுகின்றது. எடுக்கின்ற காரியத்திலே எடுத்த வேகத்தில் ஜெயம் பெறுகின்ற அற்புதம் என்பது 3ஆம் இடத்ததிபதி 4ஆம் இடம் என்றும் 5ஆம் இடம் போகின்ற பொழுது தொழில்களுக்காகவும் வேலைகளுக்காகவும் நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்றது. ஆனாலும் 6ஆம் இடத்ததிபதி 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலர் ஒரு தொழிலை விட்டு ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைகளிலே தடுமாற்றங்கள் ஏமாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. குருவின் அனுகிரகத்தால் உங்களுடைய சிந்தனைகள் தெய்வங்களின் அருட்கடாட்சத்தால் வேலைகளிலே ஒரு சில நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்க போகின்ற அமைப்பு இந்த டிசம்பர் மாதங்களிலே கிடைக்கப் பெறுகின்றது. குரு பகவான் என்று சொல்லக்கூடியவர் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் நல்லதொரு மாற்றம், தொழில்களிலே வெற்றி மேன்மைகள் கிடைக்கப் பெறுகின்றது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப் பெறுகின்ற ஒரு அற்புதம் குரு பகவான் உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கின்றது. நவகிரக நாயர்களும் செவ்வாய் சூரியன் சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய கிரகங்களும் உங்களுக்கு 5ஆம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. பேர் புகழ் தொழில்களிலே ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வுகளும் வெற்றிகளும் கிடைக்கின்றது. ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்களில் இருக்கின்றவர்களுக்கும் சூரிய பகவானுடைய தொடர்பு பஞ்சமசானத்திலே இருந்து ஒரு திரிகோணாதிபதி மற்றொரு திரிகோணத்திலே அமர்ந்து குருவின் தொடர்பு பெறுகின்ற இந்த அற்புதம். இந்த தனுசு ராசி என்பது 9வது இடத்தை பற்றி சொல்லக்கூடிய பெரிய மனிதர்கள் புகழ் பேர் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஸ்தானத்திலே குரு பகவான் சூரியன் செவ்வாய் என்று சொல்லக்கூடிய ராஜகிரகங்களின் தொடர்புகளும் இந்த மாதங்களிலே கிடைக்க இருக்கின்ற காரணத்தினாலே சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில்களாக வெளியே இருந்தாலும் வேலைகளாக இருந்தாலும் நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்புகளிலே நவகிரக நாயகர்கள் சுற்றுப்பாதையில் செல்கின்றார்கள். அந்த வகையிலே உங்களுக்கு 2ஆம் இடம் தனவாக்கு குடும்ப சாணாதிபதி 3 நாளிலே சுகசானத்திலேயும் அமர்கின்றதும் மீண்டும் அந்த புதன் பகவானும் உங்களுக்கு இந்த மாதங்களிலே 6ஆம் தேதி 4ஆம் இடத்திலேயும் மாற இருக்கின்றார். 3ஆம் இடத்திலிருந்து அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே சிம்மராசிக்காரர்கள் கொடுக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானம் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. 5ஆம் இடம் மிகவும் நவகிரக நாயகர்கள் ஒட்டுமொத்தத்தில் 5ஆம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்திலே பார்க்கின்ற உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுகின்ற ஒரு அற்புதம் என்பது 11வது இடத்தை பார்க்க இருக்கின்றது. 5வது இடத்தில் இருந்து 11வது இடத்தை பார்க்க இருக்கின்றது. இதனால் வரையில் இத்தனை நாள் நீங்கள் ஏமாற்றம் கண்ட காரியங்கள் கூட கைகூடக்கூடிய ஒரு அற்புதம் என்பது குலதெய்வங்களின் அருள்களால், தாய் தகப்பன்கள் அருள்களால், பெரிய மனிதர்களின் ஆசீர்வாதத்தால் இந்த மாதங்களிலே சிம்மராசிக்கார நேர்களுக்கு பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளை அடைய போகக்கூடிய ஒரு அற்புதம் என்பது இருக்கின்றது.
ஐந்தாம் இடத்திலே திரிகோணம் ராசியாக இருந்தாலும் லக்கணமாக இருந்தாலும் சிம்ம ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ஐந்தாம் இடத்திலே நவகிரக நாயகர்கள் குருவின் அனுகிரகத்தோடு செவ்வாய், சூரியன், சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய 4-5 கிரகங்களின் தொடர்புகள் என்பது 11வது இடம். இதனால் வரையில் நீங்கள் எதிர்பார்த்த உங்களுடைய ஆசைகள் விருத்தி திருப்தி இல்லாத ஒரு ஏமாற்றம், தடை தாமதம் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதம் என்பது டிசம்பர் மாதங்களிலே பிறக்க இருக்கின்றது. ஏழாம் இடத்திலே கல்யாண வைபவங்கள் நடக்காதவர்களுக்கும் குருவின் பார்வை 11வது இடத்திலிருந்து குரு பகவான் சுய நட்சத்திரத்திலே புனர்பூசம் மூன்றாம் இடத்திலே வர்க்கோத்தமும் பலம் பெற்று இருக்கின்றதும், இந்த 11ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலே விருச்சிக ராசியிலே இருக்கின்றதும், விருச்சிக ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று செவ்வாய் சுக்கிரன் சூரியன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய தொடர்பு அற்புத உயர்வுகளையும் மாற்றத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே சிந்தனைகளிலே தெய்வீக அருட்கடாட்சமும் பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் மூத்த மனிதர்களின் தொடர்புகளும் ஆன்மீக பேச்சுவார்த்தைகளை வெற்றிகளையும் குலதெய்வங்களின் அருள்கள் கிடைக்க குழந்தைகளால் பேரு புகழும் அடையக்கூடிய அற்புத உயர்வு என்பது இந்த டிசம்பர் மாதங்களிலே சிம்மராசிக்கார நேர்களுக்கு சிம்மாசனத்தை போன்று உயரக்கூடிய அற்புதம் என்பது வீடு வாசலாக இருந்தாலும் சொத்து சுகங்களாக இருந்தாலும் அந்த நாலாம் இடத்ததிபதி ஒன்பதாம் இடத்ததிபதி தாய் தகப்பனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சூரிய பகவானுடன் சேர்க்கை, குரு பகவான் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடன் சேர்க்கை பெற்று அற்புத உயர்வுகளை இந்த மாதங்களிலே பூர்வ புண்ணியஸ்தானம், புத்தாசனம், குடும்பஸ்தானங்களிலே குடும்பம் அமையார் குடும்பம் அமைய பெறுகின்றது. முயற்சிக்கின்ற காரியங்கள், சிறுதூர பயணங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் பொருளாதாரத்துக்கு தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கப் பெறுகின்றது. ஆறாம் இடம் கடன், நோய், வம்பு வழக்கு என்று சொல்லக்கூடியவரும் ஏழாம் இடத்ததிபதி கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய தொழில்காரகன் எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பொழுது இந்த எட்டாம் இடத்ததிபதி எட்டாம் இடத்திற்கு நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலமாகவும் குரு பகவானுடைய ராசியிலே இருக்கின்ற காரணத்தினாலே மழை போல வந்தாலும் பனி போல விலகுகின்ற அற்புதம். ஒரு சிறு தடை தாமதங்கள் ஏமாற்றங்கள் வேலைகளால் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கணவன் மனைவிகளால் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு என்பது இந்த 6 7 கூடையவர் எட்டாம் இடத்திலே மறைந்தாலும் நிறைந்த பலனை தருகின்ற அமைப்புகளுக்கு எட்டாம் இடத்ததிபதி பஞ்சமாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு 11வது இடத்திலே இருந்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினால குலதெய்வங்களின் அருள்களால் குழந்தைகளால் நல்லதொரு மாற்றங்களும் பெரிய மனிதர்களில் தொடர்புகள் பற்பல நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு அமைப்புகளிலே இந்த டிசம்பர் மாதம் என்பது நவகிரக நாயர்கள் சுற்றி வருகின்ற சுற்றுப்பாதை என்பது உங்களுடைய நாலாம் இடம் ஐந்தாம் இடத்திலேயே இருந்தும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கிரகங்களிலே தொழில்காரகன் இருந்தாலும் அவன் குரு பகவானுடைய ராசியிலே இருக்கின்ற அற்புதம் என்பதும் குருவின் பார்வையே உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கின்ற அற்புதம் இந்த மாதங்களிலே வரன் அமையாதவர்களுக்கு வரன் கிடைக்கப் பெறுகின்ற குடும்ப ஸ்தானங்களிலே தடை தாமதம் பொருளாதார ஏமாற்றம் இருந்தவர்களுக்கும் இனி வருகின்ற இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நவகிரக நாயகர்களின் அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக கொடுக்கின்ற ஒரு அமைப்பு, அற்புத உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறப்போகின்ற ஒரு அமைப்பு என்பது சிம்மராசிக்கார நேர்களுக்கு பிறக்க இருக்கின்றது. நேர்களை நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.